வளமான நாடு அழகான வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்கும் நோக்கமாக கொண்டு அரசாங்கத்தால் முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற எண்ணக்கருவை வடமாகாணத்தில் ஊக்குவிக்கும் யாழ்ப்பாண மாவட்ட திட்டம் இன்று நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்துடன் இணைந்ததாக ஆரம்பிக்கப்பட்டது. மனப்பூர்வமாக யாழ்ப்பாணத்திற்கு என்ற தொனிப்பொருளின் கீழ் இன்று முதல் ஆகஸ்ட் 20 வரை நடைபெறும் நிகழ்ச்சி திட்டத்தின் கவர்ச்சிகரமான பிரவேசமாக இன்று காலை 6:40 மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரை பயணத்தை தொடங்கிய யாழ்தேவி ரயில் பயணத்தின் போது ஊக்குவிப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டது. அதன் ஆரம்பகட்ட நிகழ்வு இன்று காலை கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரஸ்ஸ பொன்சுவும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற எண்ணக்கரு தொடர்பில் ரயிலில் பயணிக்கும் பயணிகளை தெளிவுபடுத்தல், பொதுச் சொத்துக்களை பாதுகாத்தல், அது தொடர்பில் மனப்பான்மையை உருவாக்குவது மற்றும் ஒழுக்க விழுமியங்களை மேம்படுத்துவது அதன் நோக்கமாகும். இலங்கையின் பொதுவான பாரம்பரியமாக கருதப்படும் ரயில் போக்குவரத்து குறித்து சமூகத்தில் சாதகமான மனப்பான்மையை உருவாக்குவதற்கும் அவசர நிலைமைகளில் முதலுதவி வழங்குவது எப்படி என்பது குறித்து தெளிவுபடுத்தவும் நடவடிக்கை ஏற்பாடுகள் எடுக்கப்பட்டன. சிங்கள மற்றும் தமிழ் கலைஞர்களை உள்ளடக்கிய இசை நிகழ்ச்சியும் இதன்போது இடம்பெற்றது. ஃபேர் ஃபர்ஸ்ட் காப்புறுதி நிறுவனம், சிங்ககிரி தனியார் நிறுவனம், செம்சன் ரப்பர் தொழில்துறை நிறுவனம் மற்றும் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் ஆகியவற்றின் ஆதரவுடன் கிளீன் ஸ்ரீலங்கா செயலகம் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது.
இதயபூர்வமாக யாழ்ப்பாணத்திற்கு எனும் தொனிப்பொருளில் கிளீன் ஸ்ரீலங்கா முன்னெடுத்திருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு ஃபேர்ஃபர்ஸ்டின் முழு ஒத்துழைப்பும் வழங்கப்படுகிறது. Fairfirst insurance safety, road safety awareness எனும் தொனிப்பொருளை மையமாக கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா உடன் இணைந்திருக்கும் இந்த செயற்பாடு வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்து.